அண்ணா மறுமலர்ச்சி திட்டப் பணிகளில் திமுக ஒன்றிய செயலாளர்களின் ஆதிக்கம் இருப்பதாக கூறி ஊராட்சி மன்ற தலைவர்கள் விருதாச்சலத்தில் உண்ணாவிரதம். திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளை செய்து தரப்படும் என வாக்குறுதி அளித்து அதற்கான நிதி ஒதுக்கப்பட்ட ஆரம்ப காலகட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மூலம் டெண்டர் விடப்பட்டது. அதன் பின்பு வட்டார அளவில் இ-டெண்டர் முறையில் திட்டப் பணிகளுக்கான டெண்டர் விடப்பட்ட நிலையில் அனைத்து தரப்பினரும் டெண்டர் எடுக்கும் முறை இருந்தது. ஆனால் சமீப காலங்களாக அதிகாரிகளின் துணையுடன் திமுக ஒன்றிய செயலாளர்கள் கூறும் நபர்களுக்கு மட்டுமே அண்ணா மறுமலர்ச்சி திட்டப் பணிகளுக்கான வேலைகளை வழங்குவதாக கூறி 30க்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் விருதாச்சலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆளுங்கட்சி அராஜகம் அதிக அளவில் உள்ளதால் கிராமப்புறங்களில் செய்யப்படும் பணிகள் தரமற்ற முறையில் இருப்பதாகவும் திமுக ஒன்றிய செயலாளர்களின் போக்கால் ஜனநாயக படுகொலை அரங்கேறி வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர்.